சாப்பாட்டுக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது போக கறியும் வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். இவ என்ன சொல்கிறான்னு சொல்லி பார்ப்போம். பழைய மாதிரி இருக்காளா இல்லை மாறிட்டாளா அப்படின்னு சொல்லி தெரியலை, செக் பண்ணுவோம். என்னப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? நான் அங்கே யாருக்கு ஊட்டிக்கிட்டு இருக்க? ரோட்டில் ரோட்டில் அந்த பக்கம் யாருக்கு ஊட்டுற?
இந்த அந்த புள்ள நிற்கிது.
எந்த பிள்ளை நிற்கிது?
இந்த அங்க
அங்கனக்குள்ளே வேப்ப மரம் தான் இருக்குது. அங்கே எங்கே பிள்ளை நிற்கிது?
அங்க ஒரு புள்ள நிற்கிது.
அங்கே நம்ம கார் தான் நிற்கிது.
இந்த நிற்கிது பாருங்க, எட்டி பாருங்க,
என் கண்ணுக்கு அங்கே ஒன்றும் தெரியல, உன் கண்ணுக்கு மாத்திரம் என்ன ஒரு பிள்ளை தெரியுது.
அங்க நிற்கிது.
இப்போ என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நீ? இட்லியா? ஏன் உட்காந்து சாப்பிட வேண்டியது தானே, ஏன் அடுப்படியில் நின்றுக்கிட்டு சாப்பிட்ற?
நின்றுக்கிட்டே சாப்பிட்டலாம்
நின்றுக்கிட்டு சாப்பிட்டா தான் பிடிக்குமா? எத்தனை நாள் அந்த பழக்கம்?
எப்பவுமே தான்.
எப்போவுமே வா. சரி, சா சாப்பாட்டுக்கு கத்திரிக்காய் முருங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டு ஏதாவது அப்பளம் பொரித்து சாப்பிட்டுக்குருவோமா?
வெளியே அடுப்பை வச்சு சுடுதண்ணி காய வச்சு இதெல்லாம் நறுக்கி போட்டு உப்பு போட்டு அவிச்சு நீயே தின்னு.
ஆ ஆ ஆ ஆ எதை? இந்த கத்திரிக்காய் முருங்காவை. அப்போ உனக்கு என்ன வேணும்னு கேட்குற நீ?
எதுக்கு கறி வாங்கிட்டு வராம வந்த?
கறியா?
ம்,
இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
என்ன கிழமையா இருந்தா என்ன, எனக்கு கறி வாங்கிட்டு வானா நீ கறி தான் வாங்கிட்டு வரணும். கத்திரிக்காய் வாங்கிட்டு தான் நீ தின்னு.
எதுக்கு இப்போ ஓயாமல் எப்போ பார்த்தாலும் நான் கறி திங்க போகிறேன், மீன் திங்க போகிறேன், அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னுக்கிட்டே இருக்க?
நீ கறி வாங்கிட்டு வானா கறி வாங்கிட்டு வா.
என்ன பழக்கம் அது?
எனக்கு என்ன வேணுமோ அதை தான் நீ வாங்கிட்டு வரணும். நீ சொல்றதெல்லாம் நான் சாப்பிட முடியாது. போய் கறி வாங்கிட்டு வா, ரத்த பொரியல் செய்யணும், ரத்தம் வாங்கிட்டு வா.
ரத்த பொரியலா? இல்லை என்ன அர்த்தத்தில் பேசிக்கிட்டு இருக்க? இது வரைக்கும் நீ ரத்த பொரியல் கேட்டதே இல்லையே, திடீர்னு என்ன ரத்த பொரியல்லாம் கேட்குற? இல்லை உனக்கு என்னதான் ஆச்சு நான் கேட்குறேன். ரத்த பொரியல் வேணுங்கிற, கறி வேணுங்கிற, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, எவ்வளோ தூரம் நீ பயபக்தியாக இருப்ப, இன்னைக்கு எதுக்கு உனக்கு கறி?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா, அறிவு கட்டவனே.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா? நம்ம பெங்களூருக்கு போயிட்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரமா? என்ன அறிவு கட்ட மூதேவி, முந்தா நாள் தானேப்பா வந்தோம். பெங்களூர் போயிட்டு வந்தது ஞாயிற்றுக்கிழமை வந்தோம்.
உனக்கு வயசாகி போச்சு, அதனால மறந்து போயிருது அடிக்கடி.
ஏ
நான் தான் ஞாபகமா வச்சிருக்கேன்.
என்ன ஞாபகமாக வச்சிருக்க?
நம்ம பெங்களூர் போயிட்டு வந்து ஒரு வாரம் ஆகி போச்சு. நீ ஞாயிற்றுக்கிழமை பக்கத்துல அந்த பாய் கடையில ஆடு உரிச்சிருப்பாங்க, போய் ரத்தம் வாங்கிட்டு வா.
பக்கத்தில் பாய் கடையில் ஆடு ஆடு உரிச்சிருப்பாங்களா? நான் சுப்பிரமணியபுரம் போகணும் திருப்பி இதுக்காக.
இல்ல, பக்கத்துல ஒரு பாய் புதுசா கடை திறந்துருக்காரு திருநகர்ல, வாங்கிட்டு வா.
ஏன் உனக்கு மாத்திரம் என்ன கனவுல திறந்தாரா?
நான் காலையிலே ஃபோன் பண்ணி ரத்த பொரியல் வேணும்னு சொல்லிட்டேன்.
என்ன புதுசாக பாய் திற கடை திறந்தவருக்கு நம்பர் எப்படி தெரியும் உனக்கு?
அவர் எனக்கு தெரிஞ்ச பாய் தான்.
எப்பா என்னப்பா காலையிலேருந்து உளறிக்கிட்டே இருக்க மெண்டல் மாதிரி.
நீ தான்டா பைத்தியக்காரன் மாதிரி உளர்ற, பைத்தியக்காரனே.
நான் பைத்தியமா?
போடா பைத்தியம்.
ஏ உனக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், என்ன ஆச்சுப்பா? எதுக்குப்பா தேவையில்லாமல் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன். நீ தான் வந்து பைத்தியம் பிடிச்சி போய் ரெண்டு கொண்டாட்டி நினப்புல நீ தான் தெரியுற, நான் நல்லா தான் இருக்கேன்.
எப்பா தேவையில்லாமல் பேசாத. உனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, செவ்வாய்க்கிழமை. இந்த கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். கத்திரிக்காய் அதுக்கு எதுக்குப்பா என் மேலே கொட்டி விடுற? இல்லை உனக்கு அறிவு இருக்கா? இல்லை மரகர எதுவும் கலண்டு போயிருச்சா? ஏன் இப்படி புத்தி பேதலிச்ச மாதிரி நடந்துக்கிற? நான் கேட்குறேன்.
உன்னை கறி வாங்கிட்டு வான்னா கத்திரிக்காய் யாரை கட்டு வாங்கிட்டு இருந்த நீ?
கறி எதுக்குப்பா இன்னைக்கு தினம் தினப்பா கறி திங்கிறோம்?
ஏன் தினம் கறி தின்னாலுமே ஒரு நாளைக்கு மூணு வாட்டி நான் கறி திம்பேன், நீ போய் கறி வாங்கிட்டு வான்ட்டேன்.
இல்லை நீ பெங்களூர் போயிட்டு வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி தான் இருக்க. உனக்கு எதுவும் வர்ற வழியில் எதுவும் பேய் அடிச்சிருச்சா?
உனக்கெல்லாம் பிசாசு அடிச்சிருச்சு.
இல்லை வரும்போது அந்த சேலம் ஆர்ஆர்ஆர் பிரியாணி கடையில் வாங்கி டப்பாவில் வச்சு சாப்பிட்டுக்கிட்டே வந்ததில் எதுவும் எச்சி பேய் உனக்கு அடிச்சிருச்சா?
எச்சி போய் அடிக்கல, கொச்சு போய் அடிக்கல, கறியை வந்து பூரா நீ தின்னுபிட்டு வெறும் பிரியாணி எத்தனடா எனக்கு கொடுத்த?
நான் ஒன்று சொல்லவா, அந்த தோப்பூர் பாலத்துக்கிட்ட வரும்போதே பஸ் ஆக்சிடென்ட் ஆகி இருபத்தி ஒரு பேர் செத்தாங்கன்னு சொல்லி ஒரு இடத்த காட்டினேன் பத்தியா? அந்த இடத்துல உன் முகம் மாறிடுச்சு. நானும் பார்த்துட்டேன். எதுக்கு உனக்கு இப்படி ஆகுது முகம்?
நீ தான் லைவ் பேசிக்கிட்டு மிரண்டு போய் பயந்து போய் நீ தான் உட்காந்துருந்த. நான் தான் உன்னை வாய் பேசாம அமைதியா வா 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 வான்னு சொன்னேன்ல.
சரி,
இப்ப உன்னைய புடிச்சிச்சா என்னைய புடிச்சிச்சா?
உன்னையே தான் பிடிச்சிருக்கு. பேய் பிடிச்சவங்க யாரும்
வாயை நீ திறக்காதன்னு சொன்னேன்ல, கேட்டியா இல்லையா? நான் பே திறக்காம நான் அமைதியா இருந்தேன்ல, உன்னால தானே நான் வந்து பேசினேன்.
ஏன்னா கொஞ்சம் தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. இல்லை இது ஏதோ ஒரு எனக்கு தெரியலை.
கையை ஊத்துறேன்,
கையில் ஊத்துறியா? நான் குடிச்சுக்கிறேன், குடு.
கையை வைய நான் ஊத்துறேன்.
கையை வைக்கவா?
ஆ நீ டம்ளர்லாம் தொடக்கூடாது.
ஐயய்யா, சரி ஊற்று,
போதுமா?
போதும். வாயில் குடிக்க ஊற்றுன்னு சொன்னால் மூஞ்சியில் ஊற்றி விட்டுக்கிட்டு இருக்க. இங்கே வாப்பா,
இந்தா என் நைட்டியை கழட்டி தரேன், தொடச்சுக்கிறியா?
நீ நைட்டியை கீழே இறக்குப்பா. தேவையில்லாமல் நைட்டியை திறக்காத. நான் சொல்கிறத கேளு. உனக்கு என்ன பிரச்சனை இப்போ முத அதை சொல்லு.
எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
தேவையில்லாமல் காலையிலே உட்காந்துக்கிட்டு செவ்வாய்க்கிழமை அதுவுமா கறி வாங்குன்னு சொல்கிற. இன்றைக்கெல்லாம் நீ எவ்வளோ தூரம் பயபக்தியா?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை.
நான் சொல்கிறத கேளேன். உன்னைய கூப்பிட்டு போய் நேற்று மந்திரிக்க போனோம்ல ஒரு இடம், அதே இடத்துக்கு திருப்பி இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ அவரை நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்க.
செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு நல்ல நாள், சரியா? இன்னைக்கு அவங்க எப்பயுமே மந்திரிக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க, நம்ம தான் அவங்கள தேடி போகணும்.
நான் கூப்பிட்டேன்னு நான் கூப்பிட்டேன்னு சொல்லுங்க. அவர் நம்ம வீட்டுக்கு வருவாரு.
சரி,
நான் அவருக்கு வந்து சூனியத்தை எடுத்து விடுறேன். அவருக்கு தான் சூ அவருக்கு தான் சூனியம் பிடிச்சி போச்சு.
அவர் வந்து உனக்கு சூனியத்தை எடுப்பாரு. பேய் பிடிச்சிருக்கிறதுக்கு உனக்கு, அவருக்கு கிடையாது.
அவர் அவரை வர சொல்லுங்க. நான் அவருக்கு பிடிச்சிருக்கிற பெயரெல்லாம் நான் ஓட்டி விடுறேன். நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்க.
அதான் கரெக்டாக பேய் பிடிச்சவ எப்படி பேசுவாளோ அப்படியே பேசுகிற. இல்லை நான் கேட்குறேன், உனக்கு தான் பிரச்சனை, சரியா? தேவையில்லாமல் என்னை டென்ஷன் ஆக்காத, எனக்கு அழுகையாக வருது. சாதாரணமாக நார்மலாரு. உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்போ திடீர் திடீர்னு இப்படி ஒவ்வொரு மாதிரி பேசுகிற? கறி வேணுங்கிற, மீன் வேணுங்கிற, கவுச்சியாக திங்கணுங்கிற, ரத்த பொரியல் வேணுங்கிற, என்ன அர்த்தத்தில் நீ நடக்கிற? உன்னைய தான் கேட்குறேன்.
இப்போ எதுக்கு நீ மண்டையை சொரிகிற? நீ இப்போவே கிளம்பு. நீ முத நம்ம போவோம். சமைக்க கூட வேணாம், நான் ஹோட்டலில் போகிற வழியில் உனக்கு சாப்பாடு வாங்கி தர்றேன் வா.
எனக்கு கறியும் ரத்தமும் வாங்கிட்டு வா, நான் சமைச்சு சாப்பிட்டே ஆகணும்.
கறி ரத்தம் திங்கக்கூடாதுப்பா. இல்லை கறி கூட வேணா வாங்கிட்டு வரேப்பா. ரத்த பொரியெல்லாம் எதுக்குப்பா கேட்குற?
நான் ஃபோன் பண்ணி பாய்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு வண்டி இல்லை, வண்டி சர்வீஸ் விட்டுட்டேன். எனக்கு ரத்த பொரியல் வாங்கிட்டு வரீங்களா, நான் நடந்தே போய் வாங்கிட்டு வரவா?
எங்கே போய் நீ இப்போ நடந்து போய் வாங்க போற?
உங்கள்கிட்டலாம் நான் பேச வேலையே இல்லை, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
இப்போ நீ எதுக்கு நீ கூட எடுத்துக்கிட்டு இருக்க? நீ விடு ஒரு நிமிஷம் விடு.
நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நீ முத நீ போவேணா.
நீ தான் போக மாட்டேங்கிறல்ல, நான் போய் வாங்கிட்டு வர்றேன்.
நீ நீ இந்த சூழ்நிலையில நீ எங்கேயும் போவேணா. பேசாம அமைதியாக வீட்டில் இருக்கியா இல்லையா? ஏன் வீடியோ போட மாட்டேங்கிற, லைவ் போட மாட்டேங்கிற, எதுவுமே பண்ண மாட்டேங்கிற? ஏன்
நானுமே மீடியாலாம் வரமாட்டேன்.
மீடியா வரமாட்டியா? இங்கே வா, பித்து பிடிச்ச மாதிரியே ஏன் திரியிற நீ? ஆ, உனக்கு இது வரைக்கும் நீ உன்னை எங்கேயாவது நான் மார்க்கெட்டுக்கு அனுப்பியிருக்கேனா? இல்லை ஜாமான் வாங்க உன்னைய போக சொல்லியிருக்கேனா? எதா இருந்தாலும் நான் தானே பண்ணுறேன். இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் பைக்கட்டை தூக்கிட்டு நீ கிளம்புற?
நீ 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 வந்து உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டு ஆடுற, அதான் எனக்கு ரத்த பொரியல் வாங்கி தர மாட்டேங்கிறேன். நான் ரத்த பொரியல் திங்கணும்.
ஏன் பொண்டாட்டியை பேச்சு கேட்டு ஆடுறதுக்கும் நீ ரத்த பொரியல் திங்கிறதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அவ தான் சொல்லியிருப்பா வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி.
யாரு அவ தான் உனக்கு என்ன வேணுமோ கேட்கறத பூரா வாங்கி கொடுக்க சொல்றா அவ.
ம் ம் என்னேவா வேலையை நினச்சி கொண்டுட்டு சீக்கிரம் வந்துருன்னு சொல்லியிருப்பா.
அப்புறம் உன்னைய நல்லபடியாக பார்த்துக்கிற சொல்றா. உன் உடம்புல ஒரு ஆள் இல்லை, உன் உடம்புல ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இருக்குன்னு சொல்லி அவ சொல்றா. உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, அவளை கூடவே இருந்து பார்த்துக்கங்க.
அவ பைத்தியக்காரி, அப்படிதான் அப்பப்ப பைத்தியமா பேசுவா. அவ பேசலாம் கேட்கறேன்.
யாரு உனக்கு நல்லது சொல்றவ அவ பைத்தியக்காரி, நீ நல்லவளா?
அவ அவ பைத்தியக்காரி. ஆமா, நான் நான் தான் கரெக்டா இருக்கேன்.
அதான் உன்னைய பார்த்துக்கிற சொல்லி உண்மையிலே சொல்றேன், அவளாம் வந்து பெருந்தன்மையானவ.
அவளுக்கு பைத்தியம் முத்தி போச்சு.
உன்னைய பார்த்துக்கிற சொல்லி என்னை அனுப்பி விட்டா பத்தியா?
வர சொல்லு, காலில் விழுந்து பாலை க பாலை ஊற்றி காலை கழுவி விடுறேன்.
யாருக்கு?
அது அவளுதான்.
அதான் அவளையெல்லாம் நீ காலை கழுவி நீ குடிக்கணும்.
நீ குடி, நீ குடிச்சுக்க, இல்லைன்னா அப்படியே டப்பால போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு டெய்லி ரெண்டு ரெண்டு சொட்டு நீ குடி.
எதுக்கு? நான் சொல்றதை கேளு ஒரு நிமிஷம்.
என்ன கையை தொடாம பேசு, எதுக்கு தொட்டு பேசுற?
ஏன் உன்னை நான் தொட்டதே இல்லையா?
ஒரு பொம்பளைய வந்து ஒரு ஆம்பளை தொடலாமா?
இப்போ நான் உன்னை இதுக்கு முன்னால் தொட்டதே இல்லை.
என் பர்மிஷன் இல்லாம தொடலாமா? ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை தொடலாமா? இது தப்பு இல்லையா?
இல்லை நீ பழசெல்லாம் மறந்துட்டியா? இல்லை நீ என்ன சூழ்நிலையில் இருக்க?
நீ தொட கையெடுங்கல,
இப்போ நான் தொட்டா உனக்கு அருவருப்பாக இருக்கு. ஆ, ஏதோ புழு ஊறின மாதிரி இருக்கு, அப்படித்தானே? கையை போய் சோப்பு போட்டு கழுவுற. இந்தப்பா உனக்கு என்னப்பா ஆச்சு?
தொடாம பேசுறேன், எதுக்கு தொட்டு பேசுற?
சரி, தொட்டதுக்காக போய் கையை கழுவுவியா சோப்பு போட்டு?
அருவருப்பா இருக்குல்ல தொட்டா.
என்ன அருவருப்பா இருக்கு? இல்லை வர வர உன் போக்கு ஒன்றும் சரியில்லை, இது எதில் நடக்க போகுதுன்னு தெரியலை, தேவையில்லாத வேலை நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
ஒரு வயசு பிள்ளைய கை தொட்டு பேசலாமா? ஒரு வயசு பிள்ளைய கை தொட்டு ஒரு ஆம்பளை பேசலாமா? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
ஏன் இது வரைக்கும் நான் உன்னை தொட்டது இல்லையா? தொட்டது இல்லையா அது வரைக்கும்? ஆ, ஏன்னா தேவையில்லாமல் நீ பண்ணிக்கிட்டு இருக்கப்பா.
தொடாதீங்க.
சரி நீ கிளம்பும் போத நீ சாமியார்கிட்ட போவோம் வா. எனக்கு பயமா இருக்கு, உனக்கு ஏதோ ஆயிருச்சுன்னு சொல்லி எனக்கு ஃபீல் ஆகுது. நீ கிளம்பு வா, ரெண்டு பேரும் போவோம். போய் சாமியார்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்போம்ப்பா. ஏப்பா இப்படி நடக்கிற?
அது உப்பு பாது, உப்பள்ளி திங்க போற. நான் அறிவு இல்லையா உனக்கு? வைப்பாத, நீ போய் பேசாம படுப்பா.
எனக்கு பச்சை மிளகா திங்க.
நீ பச்சை மிளகாவும் திங்க வேணாம், ஒன்றும் திங்க வேணாம், பேச.
எப்போ
ஐயோ, இப்போ எதுக்கு நீ மிளகா எடுத்து? ஏய் ஏ அறிவு கட்ட லூசு, ஏ மிளகாய தின்னுக்கிட்டு இருக்க. ஏ இந்த ஏ இங்க வாப்பாங்க. ஐயய்ய, மிளகாவை போய் தின்னுக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அறிவு இல்லையா? இங்க வா, ஆ காட்டு. அட பாவி, ஒரு மிளகாயும் தின்னுட்டு வந்திருக்க. இருப்பா, கொஞ்சம் ஜீனி தர்றேன்ப்பா, வாயில போடுப்பா.
அதெல்லாம் வேணாம்.
ஏ சீனியை போடு.
உப்பு உப்பு உப்பு
உப்புலாம் அடா எருவு மாடு சும்மா இருப்பா.
அது சக்கரை இல்ல, அது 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 உப்பு, இதுதான் சக்கரை.
இதுதான்ப்பா சக்கரை. கொஞ்ச நேரம். அடாடாடாடா, ஐயோ. ஏய் ஏய் சோ இந்தாப்பா, கொண்டாப்பாங்க, கொண்டாப்பா. துப்புப்பா நீ முத. அட துப்பு எரும மாடு, ஆளு அறிவு மூஞ்சி முகரையும் பாரு. சே.